بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, யௌமுத் தர்வியா தில்ஹஜ்ஜா 8வது நாள் முதல் ஹஜ்ஜுடைய கடமைகள் நடைமுறைகள் என்னங்கிறதை பற்றி தொடராக 3 அமர்வுகளில் பேசியிருக்கின்றோம். இன்றைய 4வது அமர்வு மாதா ஃபஅலல் ஹாஜ் யௌமுல் ஈத், 10வது நாள் என்ன செய்ய வேண்டும், ஹாஜிகள் என்ன செய்வார்கள் என்பது சம்பந்தமாக. கணியத்துக்குரிய சகோதரர்களே, 10வது நாள் யௌமுல் ஈத் பெருநாள் தினமாயிருக்கும். பெருநாள் தினம் என்பதிலே உங்களுடைய கவனங்கள் அதிகமாக இருக்காது. மாற்றமாக வேறு பல கடமைகளிலே உங்களுடைய கவனங்களை செலுத்தியிருப்பீர்கள். முதலாவது ரம்யூ ஜம்ரத்தில் அகபான்னு சொல்லக்கூடிய கல்லெறிதல், அல் அகபான்னு சொல்லக்கூடிய பெரிய ஷைத்தான் சொல்வார்கள், அதற்கு கல்லெறிதல் முதலாவது. பின்னர் நஹர ஹதியஹு, ஹதி கொடுக்க வேண்டியவர்கள் அவருடைய ஹதியை கொடுக்க வேண்டும். மூணாவது ஹலக, தலையை மலிப்பது, சிரைப்பது அல்லது கத்தரிப்பது. நாலாவது இதை முடித்ததற்கு பின்னால் மக்கா சென்று தவாஃப் செய்தல், தவாஃபை தொடர்ந்து சஇ செய்தல், சஃபா மர்வாவுக்கு இடையிலே சஇ செய்தல். இந்த 5 காரியங்களும் பெருநாள் தினத்திலே மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. ஃபஹாதி ஹம்சத்து அன்சாக்கின் எஃப்அலுஹா அலஹாத தர்தீப், இந்த 5 ஹஜ்ஜி கிரியைகளும் ஒழுங்கு பிரகாரமாக ஹாஜிகள் செய்வார்கள். இவைகளில் ஃபைன் கத்தம பஅலஹா அலா பஅலின், இவைகளின் சிலதை சிலதை விட முற்படுத்தினால் ஃபலா ஹரஜ, முன்பின் செய்தால் முன் செய்ய வேண்டியதை பின் செய்து, அல்ல பின் செய்ய வேண்டியதை முன் செய்து செய்தால் ஃபலா ஹரஜ, அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. ஏனென்றால் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்திலே பெருநாள் தினத்தில் முற்படுத்துவது பிற்படுத்துவது சம்பந்தமாக கேட்கப்பட்ட போதெல்லாம் நபிகளார் சொன்னார்கள், இஃப்அல் வலா ஹரஜ், செய், அதில் எந்த விதமான குற்றமும் இல்லை என்ற செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஃபைதா நஸல மின் முஸ்தலிஃபா இலா மக்கா, 10வது இரவு முஸ்தலிஃபாவிலே தங்கியிருந்து மக்காவுக்கு நேராக சென்று தவாஃப் செய்து சஐ செய்தால், பின்னர் அங்கிருந்து வெளியாகி ஜம்ராத் அல் ஜம்ரத்துல் அகபான்னு சொல்லக்கூடிய ஷைத்தானுக்கு கல்லெறிந்தால் ஃபலா ஹரஜ, அதில் எந்த விதமான தவறும் கிடையாது.
வலௌரமா அல்லது எறிந்து சும்ம ஹலக கபல நஹர, குர்பானி நஹர் ஹதி கொடுப்பதற்கு முன்னால் தலையை மலித்தால், தலையை சரித்தால் ஃபலா ஹரஜ, அதிலும் தவறு கிடையாது. அதே போல வலௌரமா கல்லெறிந்த பிறகு நசலிலா மக்கா, ஒரேடியாக மக்கா சென்று வதாஃபு வசா ஹஜ்ஜுடைய தவாஃபுல் இஃபாலாவும் சையும் செய்தால் ஃபலா ஹரஜ, அதிலும் தவறு கிடையாது. வலௌ ரமா வனஹர, கல்லெறிந்து ஹதியை கொடுத்து தலையை வலித்து மலிப்பது, பின்னர் மக்காவுக்கு சென்று சை செய்வது கபல யதூஃப, தவாஃப் செய்வதற்கு முன்னால் சை செய்வது ஃபலா ஹரஜ, அதிலும் குற்றமில்லை. அல் முஹிம்மு, இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது அன்ன தக்தீம ஹாதிஹில் அன்சாக்குல் ஹம்சா பாலுஹலா பாலு லா பாஸ பிஹி, மேற்கூறப்பட்ட 5 கிரியைகளில் சிலதை சிலதை விட முற்படுத்துவது எந்த விதமான தவறும் கிடையாது. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாத்திலே கேட்கப்பட்ட போது இஃப்அல் வலா ஹரஜ், செய், அதில் எந்த விதமான தவறும் இல்லை என்று சொன்னார்கள். இது அல்லாஹ் செய்த இலகுபடுத்துதல், அல்லாஹ் அடியார்கள் மீது கொண்ட கருணையினால் இது இவ்வாறு நபிகளார் அனுமதித்திருக்கின்றார்கள். வல்லாஹு ஆலம். கணியத்துக்குரிய சகோதரர்களே, அதற்கு பிறகு ஹஜ்ஜுடைய செயல்களிலே மிகுதி இருப்பது அல் மபீத்து ஃபி மினா, மினாவிலே ராத்தரிப்பது, இரவு தங்குவது. அல் ஹாதிய அஷர வலைலத்த தானி அஷர வலைலத்த தாலிச அஷர, 11வது இரவு, 12வது இரவு, 13வது இரவுகளில் மினாவிலே தங்குவது. லிமன் தஅஹர, பிந்தியவர்கள், அதாவது தங்கிருந்து 13வது இரவும் 13வது நாளும் நின்று கல்லெறிந்து செல்ல விரும்புகின்றவர்கள், தாமதித்து செல்ல விரும்புபவர்கள், அவர்கள் 12வது இரவும் தங்கியிருப்பது நடைமுறையாக இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்ற பொழுது வதுக்குருல்லாஹ ஃபி ஐயாமின் மஅதூதாத், குறிப்பிட்ட நாட்களில் அல்லாஹ்வை நினைவுங்கள். ஃபமன் தஅஜ்ஜல ஃபி யௌமைனி ஃபலா இஸ்ம அலைஹி, யாராவது விரைவில் விரைபவர் 2 தினங்களிலே விரைபவர் மீதும் குற்றமில்லை, தாமதிப்பவர் மீதும் குற்றமில்லை. தாமதித்து செல்வது லிமனித்தகா, இது இறைவனை அஞ்சுவோருக்குரியதாக இருக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் பக்ரா என்ற அத்தியாயத்திலே குறிப்பிட்டிருக்கின்றான். யுஜ்ஸி அன் யபீத ஃபி ஹாத்தைனி லைலத்தைனி முஅலமுல் லைல், இரவின் 11வது இரவு 12வது இரவு பெரும்பகுதி, இரவின் பெரும்பகுதி காலம் மினாவிலே தங்கியிருப்பது போதுமையானதாக இருக்கும் என்ற செய்தியோடு இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்விலே நாம் 11வது நாளையிலே செய்ய வேண்டிய விடயங்களை பற்றி பார்ப்போம். வஸ்ஸலாம்.